அடுத்த செய்தியாக பீகார்ல சட்டமன்ற தேர்தல் 2 கட்ட பதிவாக நடந்து முடிஞ்சிருக்கு சார். 6ஆம் தேதி ஒன்று, 11ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. இல்லை எக்ஸிட் போல் ரிசல்ட் எல்லாமே NDA கூட்டணிக்கு தான் வந்து ஆதரவாக வந்திருக்கிறது. இப்போ இதை நம்பி தான் அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல வரப்போகுது, கேரளத்தில் வரப்போகுது, தமிழகத்தில் வரப்போகுது. ஸோ இந்த இடங்களெல்லாம் வரப்போகும்போது இப்போ அந்த இண்டி கூட்டணிக்கு இது மிகப்பெரிய லாஸா இருக்கும். ஏன்னா இது ராகுல் காந்தியா பிரதமர் மோடியா அப்படிங்கிறத வெர்சஸ்ல தான் போயிட்டு இருந்தது. இப்போ ராகுல் காந்தி எவ்வளவோ முயற்சி பண்ணி என்னென்னமோலாம் பிரச்சார யூகங்களை எல்லாம் கையாண்டார். ஆனாலும் இப்போ ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்து இது மோடி தலைமையிலான, அதாவது நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு ரிசல்ட் எல்லாம் வருதுன்னு செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், கொஞ்சம் கூட அரசியல்ல எனக்கு விருப்பமே இல்லாத, கண்ணு மூடிக்கொண்டு நான் எதிர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு பேருக்கு நீங்க நன்றி சொல்லணும்னு விரும்புறீங்க சார். ஒன்று ராகுல் காந்தி. 6 மாசத்துக்கு முன்னால வரைக்கும் நிதிஷ்னுடைய ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எத்தனை வருஷம்டா இவர் ஆட்சி ஆளுவாரு, இவருக்கு விடை கொடுத்து அனுப்பிடலாமா அப்படின்னு அந்த மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதான் செய்தி. ரெண்டாவது, இவரும் இந்த கூட்டணி அந்த கூட்டணின்னு நிலை இல்லாம இருந்தார். அதனால நிதிஷ் ஜெயிக்க மாட்டார் என்ற எண்ணத்துல ராகுல் காந்தி போய் ஓட்சோர் நடத்தி சாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணி உடனே நாம வந்து அதுக்கு பதில் சொல்லி, ஓட்சோர் என்று சொல்லுகிறையே, லாலு பிரசாத் பண்ணாத ஓட்சோரா, அவர் பண்ணாத காட்டாட்சியா என்று நாம எடுத்து சொன்ன உடனே பழசெல்லாம் மக்களுக்கு ஞாபகம் வந்து மீண்டும் வேண்டாம்ப்பா வேண்டாப்பா நிதிஷே பரவாயில்லை என்று நினைக்க வைத்ததுக்காக ராகுலுக்கு என்னுடைய முதல் நன்றி. ரெண்டாவது நன்றி, தேஜஸ்வி யாதவ் தெரிஞ்சோ தெரியாமலோ நல்ல சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லி எங்க ஸ்டாலினை பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டார். ஸ்டாலின் அங்க பிரச்சாரத்துக்கு போனோடனே தமிழ்நாட்டிலேருந்து இவங்க வடக்கண்ணை எப்படி பேசினாங்க, பீடா வாயன்னை எப்படி பேசினாங்க, டாய்லெட் கழுவுறவனை எப்படி பேசினாங்கன்னு இவங்க பேசின எல்லா மினிஸ்டர் பேசின எல்லாம் ஹிந்தியில் அடிச்சு அங்கே பெரிய பெரிய திரையெல்லாம் போட்ட உடனே ஆஹா இப்படியா ஒரு காங்கிரஸ் கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி நிதிஷ் பக்கம் வந்தாங்க. ஆகையினால முதல் நன்றி எங்க ராகுலுக்கும், ரெண்டாவது நன்றி எங்க ஸ்டாலினுக்கும். இவங்க போலன்னா இந்த ரிசல்ட் வந்திருக்காதுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை பிரதான மீடியாக்கள் இதை சொல்லுவதில்லை, ஆகவே நான் ஸ்ரீடிவியில் சொல்லிவிட்டேன்.
அண்ணனையும் தம்பியையும் இப்போ நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்க.
ஆமா, இவங்க தான் உலகத்தில், அதாவது இந்தியாவிலேயே ரொம்ப நெருக்கமான அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேர் தான். ஆகையினாலதான் தேஜஸ்வியை தோக்கடிச்சுட்டு வந்துட்டாங்க. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய கோட்டபிள் கோட். இது ஒண்ணு. அடுத்தது சார், நான் இந்த எக்ஸிட் போல் அப்படின்னு வந்த உடனே ஆனந்தமா குதிக்கிறதுக்கு இதில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன பார்லமெண்ட்ல எக்ஸிட் போல்ல 400+ எல்லாரும் கொடுத்தாங்க.
கடைசியில் 240, 272 கூட வரல, 240ல நின்று போச்சு. அதனால இந்த எக்ஸிட் போலுங்கிறது ஒரு எக்ஸைட்மெண்ட் வர்றதுக்கு அளவுக்கு அதுல உண்மை இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுல ஒரு டவுட் இருக்கு. ஆனால் 120 தாண்டுமா 133 தாண்டுமா என்றால் தாண்டிவிடும் என்றுதான் சொல்லுகிறது. ஏனென்றால் 67.14% வாக்கு சதவீதம் வந்திருக்கு. பீகார்ல அவ்வளவு வந்ததில்லை. சார் வந்த பிறகு ஒரு குற்றச்சாட்டு வரவில்லை. ஏன் ஓட்டு போயிட்டு சார் 65 லட்சம் ஓட்டு போயிடுத்துன்னா எத்தனை பேர் பூத்துக்கு வெளியில வந்து போராட்டம் நடத்தியிருக்கணும்? யாரும் நடத்தவே இல்லையே. ஏன் நடத்தல? அவன் தான் செத்து விட்டானே, எப்படி வருவான்? செத்து போனவன் ஆவியா வருவானா? வர முடியாது. அவன் தான் இடம் மாறி போயிட்டானே, எப்படி வருவான்? சண்டை போடுறதுக்குன்னா இடம் மாறி வருவானா? வரமாட்டானே. ஆகையினால இந்த சார் மூலமாக ஓட்டு புது ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்ததின் காரணமாக, கள்ள ஓட்டு குறைந்ததன் காரணமாக ஓட்டர் டேர்ன் அவுட் கூடினதுனால, அதுல எல்லாருக்கும் திருப்தி வந்ததுனால, அப்பா இதுதான் ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகத்துக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது என்று இந்த ஜனநாயகத்துக்கு வாய்ப்பளித்த மோடிக்கும் நிதிஷுக்கும் வாக்கு அப்படின்னு அவங்க கொடுத்திருக்கலாம். மகளிர் 10,000 ரூபா ஒன்றும் சின்ன விஷயம்லாம் கிடையாது. அடிச்சு ஆடிட்டாங்க. பேட்டிங்லாம் இவங்க மாதிரி 4-6லாம், அதாவது மோடி அமித்ஷா மாதிரி எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்டுக்கு யாரும் ஆளே கிடையாது. நான் அமித்ஷாவை பற்றி சொல்லும்போது சொல்லுவேன், எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்டில் அவர் கிங் என்றால் ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட்டில் அவர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த இடத்துல அவங்க அழகாக கொண்டு வந்து ஒவ்வொன்றா பூத்தை கொண்டு போய் அந்த சார் நடக்கும்போதே நிறுத்தி நிறுத்தி சரியான ஓட்டுகளை கொண்டு வந்து ஓட்டடிக்க வைத்து விட்டார்கள் என்பது ஒரு காரணம். நீங்கள் ஏன் புலம்புறீங்க என்று கேட்டால், சார் போன எலெக்ஷனில் 2020 தேஜஸ்வி 75 சீட் வச்சுட்டு நாம தான் சிஎம் நினைத்து கொண்டிருந்த காலத்தில், சரி 5 வருஷத்துல எப்படினாலும் இனிமேல் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கூடத்தான் செய்யும், நமக்கான வாய்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது காங்கிரஸை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்த போது அவர் ஒழித்து கட்டியிருக்க வேண்டும். கூட்டணி சேர்த்தது தப்புன்னு நான் சொல்றேன். கூட்டணி காங்கிரஸ் இல்லாமல் தேஜஸ்வி போயிருந்தால் தேஜஸ்விக்கான வாய்ப்புகள் வந்திருக்கும் தான் நான் நம்புறேன். அதில் எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. இதில் சொல்லுவதில் எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. காங்கிரஸை சேர்த்ததுனால இவங்க வந்து அதிகமா பிரச்சாரம் பண்ண வேண்டியிருந்தது, இதுதான் உண்மை. அதனால தேஜஸ்வியும் தன்னுடைய எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்ல தப்பு பண்ணி விட்டார் என்பது என்னுடைய கருத்து. இதுல இந்த எக்ஸிட் போல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்றால், அதாவது எல்லா எக்ஸிட் போலும் 133+ தான் சொல்லியிருக்காங்க. மினிமம் 133, 133 குறைஞ்சி ஒரு எக்ஸிட் போலும் சொல்லலை. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 15, ஒரு 10% வச்சா ஒரு 13, 133க்கு
122 எடுக்கணும், 243 மொத்தம், 122 மெஜாரிட்டி.
243, 122 எடுக்கணும். ஒரு அந்த 133ல ஒரு 13 குறைச்சா 120 வந்து
அதே மாதிரி இப்போ இண்டி கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 90லேருந்து 100 சீட்டு வரைக்குமே சொல்றாங்க.
சார். அதாவது இந்தி கூட்டணி வந்து ஒரு டஃப்பான கூட்டணிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5% ஓட்டு அங்கே இங்கே ஷிஃப்ட் ஆனால் ஒரு ஹங் அசம்பிளி வருமா வராதா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதெல்லாம் எல்லாமே நாம் 2 நாள் கழிச்சு தான், நாளை மறுநாள் தான் நமக்கு தெரியும்.
14th தான் ரிசல்ட் வருது.
நாளை மறுநாள் நமக்கு தெரியும். ஆனால் வாய்ப்பு என்னன்னா பெண்கள் அதிகமாக வந்து வாய்ப்பளித்திருக்கிறாங்க ஓட்டில். அதாவது சார், இதே நான் கயா போய் விட்டு பாட்னா போயிட்டு, நான் உங்கள்கிட்ட ஸ்ரீடிவியில் எனக்கு சொல்லியிருக்கேனான்னு எனக்கு தெரியாது, லாலு சிஎம்மாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் அப்படி ஆட்டோவில் வருவார்கள். ஆட்டோவில் 2 பக்கம் உருளைக்கட்டையை வைத்து கொண்டு வரிசையாக ஒரு 3 ஆட்டோ வரும். 3 ஆட்டோலையும் இந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர், 3 ஆட்டோவில் 3 4 12 பேர் உருளைக்கட்டையோடு நிற்பாங்க. கடை கடைன்னா கடை பஜாரில் இறங்குவாங்க. இறங்கி ஒவ்வொரு கடையிலையும் காசு வசூல் பண்ணிட்டு. நான் ஆச்சரியப்பட்டு கேட்டேன், இது என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டால், லாலு பிரசாத் ஆட்கள் இப்படித்தான் வந்து காசு வசூல் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை அநேகமாக ஸ்ரீடிவியில் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த சந்தர்ப்பத்தில் எப்போ சொன்னேங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி. அப்ப மக்களுக்கு அந்த காட்டாட்சியை நிறைவு பண்ணதுக்கான வாய்ப்பை ராகுலும் தேஜஸ்வியும் வழங்கிவிட்டார். அமைதியா போயிருந்ததுன்னு வச்சுப்போம். நிதிஷ் மேல உள்ள ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அவர் இங்க போனாரு அங்க போனாரு, அவர் நிலைவா இல்லை அப்படிங்கலாம் வந்திருக்கும். இந்த 6 மாசத்துல பாரதிய ஜனதா கட்சி பண்ண மாதிரி எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் யாரும் பண்ணவில்லை. யாராவது இதே தான் ஹரியானால, இதே தான் மகாராஷ்டிராவில், எல்லாத்தையும் அப்படியே, அதாவது தோல்வியின் விளிம்பிலிருந்து மகத்தான வெற்றிக்கு எப்படி எடுத்துச்சு, அதுதான் ராகுல் காந்தி கோபம் கோபமா வருது. சார், கோவால காங்கிரஸ் ஜெயிச்சாச்சு சார், திக்விஜய் சிங் தான் பொறுப்பாளர். ராத்திரி போய் தூங்கிட்டாரு. காலையில் தூங்கி முழிக்கும் போது கவர்மெண்ட் அவங்க கையில இல்லை. அதை நம்ம பார்த்தோமா இல்லையா? யார் அவங்க தூங்க போச்சுன்னா, நீ தூங்கும் போது பிஜேபி தூங்குவது எப்படி? அந்த ஒர்க்கை நீங்க பாராட்டுங்க. நீங்க வந்து இங்க திடீர்னு பிரச்சாரம் பண்ணுவீங்க, பிரச்சாரம் பண்ணி முடிச்ச உடனே அடுத்தாப்புல உடனே ரெஸ்ட் எடுக்க ஃபாரினுக்கு போயிடுவீங்க. வேற யாரும் உங்களை தவிர பிரச்சாரம் பண்ண யாரையும் அனுமதிக்கப்படுறதில்ல. சார், லீடர்ஸ் எத்தனை பேர் சார்?
அங்கேருந்து மோடி வரார், அமித்ஷா வரார், ராஜ்நாத் வரார், யோகி போறார், ஹிமந்தா பிஸ்வாஸ் வரார். யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க? உங்களுக்கு யார் பிரச்சாரம் பண்றாங்க? உங்களுக்கு மிஞ்சி போனா இந்த ஸ்டாலின், இந்த அகிலேஷ் யாதவ். இந்த ஸ்டாலினுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் அங்க என்ன ஓட்டு இருந்ததுன்னு சொல்லுங்க. திமுகவுக்கு பீகார்ல ஓட்டு இருக்கா? இல்லை அகிலேஷ் யாதவுக்கு ஏதாவது ஓட்டு இருக்கா? யாதவுங்கிற முறையில் ஓட்டு இருக்கா? அப்படிலாம் இல்லை. ஆல்ரெடி யாதவ் சார் வித் அதை கன்வெர்ட்டிங் த கன்வெர்ஸ் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆகையினால இண்டி கூட்டணி லேக் லீடர்ஷிப், இது ஒரு காரணம். அதனால எத்தனையோ காரணங்கள் சொல்லலாம். அதனால இந்த எக்ஸிட் போல் ஒரேடியா ஏதோ ஒரு குறிப்பிட்ட டிவி சேனல், டக்குன்னு எனக்கு பேர் வர மாட்டேங்குது, என்ன பிரியா சம்திங் லைக் that ஒரு சேனல் 188 நம்பர் கொடுத்துருக்கான்.
மேக்சிமம் 168 கொடுத்துருக்காங்க.
188 கொடுத்துருக்காங்க.
188.
188 கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு எந்த நம்பிக்கை வருகிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால என்னை பொறுத்தளவு 135 to 150 உறுதியாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பீகார்ல இது வந்துவிட்டால் இவங்களுடைய ஓட்சோர் என்பது பொய் என்றாயிரும், சார் எதிர்ப்பு பொய் என்றாயிரும், இவங்க மற்றதெல்லாம் கத்துங்கிறாங்களே சமூக நீதி அந்த நீதி ஆன நீதி எல்லாம் பொய் என்றாயிரும். ஆகையினால இவருடைய அத்தனை பிரச்சாரமும் பொய்யாக வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருக்கிறது. அதை பீகார் மக்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.